ஒரு கல்லூரியில் அந்த காம்பவுண்ட் வாலில் ஒரு பையன் உட்காந்துருக்கான். ஒரு பையன் உட்காந்து இன்னொரு பையன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான், அளவில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கான். அவன் பிரின்சிபால் வர்றது கூட தெரியாமல் ஒரு பொம்பளை பிள்ளைய வர்ணிக்கான், வேற ஒன்றும் இல்லை. தீடா மச்சான், ச்சே பின்னிட்டாடா, ஏன் கேட்க, பெடல் எடுத்துட்டாடா, பெடல் எடுத்துட்டா, சான்ஸே இல்லைடா, கிளாஸுடா மாமோ, கிளாஸு, அடாடாடா, நாஸ்திடா, கொன்னுட்டா, சும்மா நச்சுன்னு இருக்கா, நைன்னு இருக்காடா. இது பிரின்சிபால் கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஏய் இங்க வா, நீ தமிழ் டிபார்ட்மெண்ட் தானே? ஆமாம் சார். என்ன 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 சொல்லிக்கிட்டு இருக்க நீ கிளாஸுக்கு போகாமல்? இல்லை சார், திருக்குறளுக்கு தான் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். திருக்குறளுக்கா? எந்த திருக்குறளுக்கு? அணங்குகொள் ஆய் மயில்கொள் கணங்குழை மாதர்கொள்ளோ மாலும் என் நெஞ்சு. இதுக்கு என்ன அர்த்தம்? வானத்திலிருந்து வந்த தேவதையோ, அழகான மயிலோ, இல்லை வர்ணிக்க முடியாத அந்த பூமியில் இருக்கக்கூடிய பெண்ணோ என் நெஞ்சு மயங்குகிறதே அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். நீ என்னமோ சொன்ன, இதுதானே பரிமேலழகர் சொன்னது. நீ என்னமோ பரிமேலழகர் சொன்னால் தான் ஒத்துக்கிடுவீங்களா? ஏன் நான் சொல்லப்படாதா? சார், வள்ளுவரை விட 2000 வருஷம் நான் பின்னாடி வந்துட்டேன். A plus B whole square equal to A2 plus square அப்படின்னா வள்ளுவருக்கு தெரியுமா? அப்போ எந்த அளவுக்கு நான் படிச்சிருக்கேன்? உண்மையிலேயே இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வி வள்ளுவரை விட அதிகமானது தான், வள்ளுவரை விட அதிகமானது தான். ஆனால் இந்த கல்வி இன்னொரு 10 வருஷத்துக்கு பிறகு இருக்குமா? 10 வருஷத்துக்கு பிறகு இருக்குமா? வள்ளுவர் 2000 வருஷமாக இருக்காரு, அம்பேத்கரியம் இருந்துக்கிட்டே இருக்க, மார்க்சியம் இருந்துக்கிட்டே இருக்க, மாறும் நீங்களே, அது மாறலையே. மார்க்ஸ் அம்பேத்கரியம் பெரியாரியம் வள்ளுவரியம் இருந்துக்கிட்டே இருக்க, எப்படி? அவர்கள் விஞ்ஞானத்தை சொன்னார்கள், அதிலிருந்து கிளைத்து கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே தான் இருக்கும், மாறிக்கிட்டே தான் இருக்கும்.